கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் புலம்பல் 3:22. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே. ஆம், நாம் எல்லோரும் வாழுவதே கர்த்தருடைய கிருபையில்தான். கிறிஸ்தவர்களாக இருப்பவர்களுக்கு மாத்திரம் கர்த்தர் கிருபை அளிக்கிறார் என்று இல்லை. அவர் எல்லோருக்கும் கிருபையாய் இருக்கிறார். அவர் பாரபட்சம் பார்க்காத தேவன். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கிறிஸ்தவரல்லாதவராக இருக்கலாம். உங்களுக்கும் கிருபை அளிக்கிறார். எப்படியென்றால், அவர் உங்களோடு இருந்து நீங்கள் நிர்மூலமாகாதபடிக்கு உங்களை காத்து தம்முடைய அன்பை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். இதுவரை நீங்கள் பல தடைகளை, சவால்களை, ஆபத்துகளை தாண்டியிருக்கலாம். அதெல்லாம் அதிர்ஷ்டவசம் என்றில்லை. கர்த்தருடைய கரமும் அவரின் கிருபையும் உங்களோடு இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், எதற்காக கர்த்தர் என்மேல் கிருபையாய் இருக்கிறார் என்று. தம்முடைய அன்பை உங்களுக்கு வெளிப்படுத்தி அவரே தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படி செய்கிறார். கர்த்தரின் கிருபை காலைதோறும் புதிதாய் இருக்கிறது என்று வசனம் எழுதியிருக்கிறதே. ஆம், அவருடைய கிருபைகள் ஒவ்வொரு நாளும் புதிதாய் இருக்கும். அவர் உங்கள் மேல் வைத்திருக்கிற இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு இயேசுவை மெய்யான தேவன் என்று நீங்கள் அறிக்கையிட்டு அவரை விசுவாசிக்கிறவர்கள் ஒருபோது கெட்டுப்போவதில்லை என்று விசுவாசித்து அவரிடம் வருவீர்களானால் கர்த்தருடைய அளவில்லாத கிருபையை நீங்கள் ருசித்து பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கொண்டு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் நிர்மூலமாகாதபடிக்கு உம்முடைய கிருபை என்னை சூழ்ந்து கொண்டதற்கு உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய கிருபைகள் காலைதோறும் புதிதாக இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். நீர் என்மேல் வைத்திருக்கிற இரக்கங்களுக்கு முடிவேயில்லை என்று நான் காணும்படி செய்கிறீரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன்.
ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும், சந்தோஷத்தை காண செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.